வெயில் காலம் அப்படின்னாவே நமக்கு ஒரு பக்கம் வெயில் அதிகமாக ஆகும், இன்னொரு பக்கம் நம்ம கரண்ட்டு பில்லும் அதிகமாகுமே அப்படின்ற கவலை உங்களுக்கு இருக்கும். இனிமேல் அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். உங்கள் வீட்டில் ஏசியே இல்லைனாலும் கூட உங்கள் வீடை எப்படி கூலிங்காக வச்சுக்கலாம், அதே நேரத்தில் கரண்ட்டு பில்லை பாதிக்கு பாதியாக எப்படி குறைக்கலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தான் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். என்னோடய வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்கனாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா டிப்ஸ் போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 1 நம்ம வீட்டை எப்படி கூலிங்காக வச்சுக்கலாம் ஏசியே இல்லாமல் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னாக்கா, உங்களோட விண்டோஸ் எல்லாத்தையுமே மதியான நேரங்களில் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வீடுகள் இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட வீடை சுற்றி நிறைய காலியான பிளேசஸ் இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் விண்டோ வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நம்ம நினப்போம் விண்டோ ஓப்பன் பண்ணியிருந்தது அப்படின்னா காற்று வீட்டுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அப்படி வரும் தான் காற்று, ஆனால் அது வந்து சூடான காற்றாக தான் உங்களுக்கு வரும். அதனால் மதியான நேரங்களில் உங்களோட விண்டோ நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சூடு காற்று வந்து வீட்டுக்குள்ளே வராது. இதன் மூலமாக உங்கள் வீடு வந்து சூடாகாமல் இருக்கும். நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2ல் உங்கள் விண்டோஸ்க்கு வந்து ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுங்கள். அந்த ஸ்க்ரீன் துணி வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது சன்லைட்டு வீட்டுக்குள்ளே வராதபடிக்கு நல்லா கவர் பண்ணுற மாதிரி ஸ்க்ரீன் துணி வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இது மூலமாகவும் சூடான காற்று உங்கள் வீட்டுக்குள்ளே வராமல் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சரை வந்து ஈவனாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ஸ்க்ரீன் துணி. ஸோ இதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்க்ரீன் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இல்லைனாக்கா ஒரு பெட்ஷீட் இருக்குன்னா கூட நீங்கள் அதை வச்சு கவர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 3 என்னென்னு பார்க்கலாம். அதே மாதிரி விண்டோஸ்க்கு போடக்கூடிய அந்த ஸ்க்ரீன் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பண்ணாதீங்க. விண்டோஸ்லேருந்து கீழே ஒரு ஜான் அளவுக்கு அந்த ஸ்க்ரீன் துணி தொங்குற மாதிரி போட்டுக்கோங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களோட விண்டோஸ் ஃபுல்லாக கவர் ஆகும். ஸோ சூடு காற்றுமே வீட்டுக்குள்ளே வராது. டிப்ஸ் நம்பர் 4ல் நீங்கள் மதியான நேரங்களில் ஃபேன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்க சீலிங் ஃபேன் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம்னாக்கா டேபிள் ஃபேன் வந்து யூஸ் பண்ணலாம். சீலிங் ஃபேன் நம்ம யூஸ் பண்ணும்போது சூடான காற்றை தான் அது வந்து கொடுக்குமே தவிர உங்களுக்கு வந்து சில் காற்று வந்து அது கொடுக்கவே கொடுக்காது. அதனால் நீங்கள் வந்து டேபிள் ஃபேன் வந்து யூஸ் பண்ணுங்கள். டேபிள் ஃபேன் இல்லை அப்படின்னா ஸ்டாண்ட் ஃபேன் இருக்கு இல்லையா, ஸோ நீங்கள் அது கூட யூஸ் பண்ணலாம். அப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி டேபிள் ஃபேன்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு மேலே வந்து ஒரு ஈர துணியை வந்து நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு அந்த காற்று வந்து நல்லா சில்லுன்னு வரும். ஸோ இந்த டிப்ஸையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 5ல் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய லைட்டு மூலமாகவும் நம்மளோட வீடு வந்து சூடாகுங்க. அதனால் வேணுங்கும் போது லைட் யூஸ் பண்ணுங்கள், வேண்டாம்னா நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக உங்களோட கரண்ட்டு பில்லை நீங்கள் பாதிக்கு பாதியாக குறைக்கலாம். அதே நேரத்தில் உங்கள் வீடும் சூடாகாமல் சில்லுன்னு நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். டிப்ஸ் நம்பர் 6ங்க, இவ்வளோ நேரம் நம்ம வீட்டில் சூடாக இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்கான டிப்ஸ் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து ஏசியே இல்லைனாலும் நம்ம வீடை எப்படி சில்லுன்னு மாற்றுறதுக்கான டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துருக்கிறேன். பிளேட் எடுத்துகிட்டு அதில் வந்து மணல் வந்து நான் கொட்டிட்டேங்க. மணல் கொட்டிட்டு நல்லா ஈவனாக நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன் அந்த பிளேட்டில். நெக்ஸ்ட்டு நான் அதுக்கு முக்கியமானதாக என்ன எடுத்துருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கல் தாங்க எடுத்துருக்கிறேன். நான் வந்து சின்ன சின்ன ஜல்லிக்கல் நான் வந்து பயன்படுத்திருக்கிறேன். உங்ககிட்ட பெருசு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் பெருசுமே பயன்படுத்திக்கலாம். ஸோ நான் வந்து ஆனால் இன்றைக்கி சின்னது தாங்க நான் எடுத்துருக்கிறேன்.
ஸோ இது வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்க, நம்மளோட கூலிங்கை வந்து ரொம்ப நேரம் இது வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக நம்ம இந்த ஜல்லி வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னாக்கா, அந்த மண்ணை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சேன் இல்லையா, அதில் நான் அந்த சின்ன ஜல்லியை நான் வந்து கொட்டிட்டு ஈவனாக அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் இதில் வந்து தண்ணி தெளித்து வைக்கிறதுனாலும் வைக்கலாம். பட் நான் வந்து தண்ணி தெளிக்கலை. ஏன் தெளிக்கலைன்றதை பின்னாடி சொல்கிறேங்க. டிப்ஸ் நம்பர் 7க்கு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் என்ன பண்ணேன், ஐஸ் க்யூப் போட போகிறேன். உங்களோட ஐஸ் வந்து சீக்கிரமாக உருகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு நான் என்ன பண்ணேனாக்கா, கீழே வந்து இந்த மாதிரி அலுமினிய ஃபாயில் ஷீட் இருக்கு இல்லையா, அலுமினிய ஃபாயில் ஷீட் நம்ம போட்டுட்டு அது மேலே ஐஸ் க்யூப் வைக்கிறபோது நம்மளோட ஐஸ் வந்து சீக்கிரமாக உருகாது. ரொம்ப நேரத்துக்கு அந்த ஐஸ் கட்டி வந்து அப்படியே இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம அலுமினிய ஃபாயில் ஷீட்டு போடுறோம். உங்ககிட்ட அலுமினிய ஃபாயில் ஷீட்டு இல்லை அப்படின்னா கூட நெக்ஸ்ட் இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன், அதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இது ஒரு டிப்ஸாக. நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, சேம் அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துகிட்டு நார்மலாக நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் எல்லாத்தையுமே அதில் வந்து போட்டு விட்டுக்கோங்க. நான் வந்து அந்த ஐஸ் க்யூப்பில் இருக்குல்ல அதை நான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கிறேன்னாக்கா, குட்டி குட்டி பவுலாக நம்ம வீட்டில் இருக்குல்ல அதுலேயுமே நான் என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னாக்கா, தண்ணி ஊற்றி அதையும் ஐஸ் கட்டியாக மாற்றிட்டு நல்லா பெரிய பெரிய ஐஸ் க்யூப்ஸாக நான் வந்து எடுத்துக்கிட்டேங்க. ஸோ அதையுமே நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, இதில் அப்படியே எல்லா பக்கமும் நான் போட்டு விட்டுக்கிறேன். ஸோ இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பெரிய ஐஸ் கட்டியாக இருக்கும்போது அது வந்து சீக்கிரமாக உருகி வராது. ஸோ அது வந்து லேட் ஆகும், அதுக்காக தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். சின்னது அதுக்கப்புறம் பெரிய சைஸுன்னு சொல்லி ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். டிப்ஸ் நம்பர் 8ங்க. நான் வந்து என்ன பண்ணுறேன்னாக்கா, ஐஸ் க்யூப் பவுலில் கொஞ்சமாக உப்பு போடுறேன். நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தூள் உப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம இதில் எதுக்காக சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஐஸ் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக உருகாமல் இருக்கிறதுக்கும் அந்த கூலிங் வந்து ரொம்ப நேரத்துக்கு மெயின்டைன் ஆகிறதுக்காகவும் நம்ம வந்து உப்பு பயன்படுத்தியிருக்கிறோங்க. உப்பை நீங்கள் போட்டு நல்லா வந்து ஒரு குலுக்கு குலுக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, மண் ஜல்லிலாம் போட்டு அந்த பிளேட்டில் நம்ம இந்த பவுலில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாங்க. டிப்ஸ் நம்பர் 9 என்னன்னு பார்க்கலாம். இந்த ஐஸ் கட்டி வந்து ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு கூலிங்காக இருக்கணும் அப்படின்னாலும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி வந்து எடுத்துருக்கிறேன். இதை நான் வந்து ஈரப்படுத்தலைங்க. நான் ஈரப்படுத்தாமல் அப்படியே தான் வச்சுருக்கிறேன். ஏன் நான் வந்து ஈரப்படுத்தலை, அதாவது மண்ணையும் சரி இந்த துணியையும் நான் ஏன் ஈரப்படுத்தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, பாத்திரத்தில் ஐஸை போட்டதுமே பார்த்திங்கன்னா அந்த பாத்திரத்தோட சைட்லேயுமே சில்லுன்னு ஆகும். அப்போ அந்த சில்னஸ் எல்லாத்தையுமே அந்த துணி வந்து அப்சர்வ் பண்ணிக்கணும், ரொம்ப நேரத்துக்கு வந்து சில்லுன்னு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் துணி சுற்றிருக்கேன். இதில் வந்து நனைக்காமல் நான் வந்து பயன்படுத்தியிருக்கிறேங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து நனைச்சி கூட கட்டிக்கலாம். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அந்த கல்லையுமே நான் வந்து நனைக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்க, அந்த சில்னஸை வந்து அந்த கல் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் போது ரொம்ப நேரத்துக்கு வந்து உங்களோட ரூம் கூலிங்காக இருக்கும். ஐஸ் கட்டியே மெல்ட் ஆனாலும் அந்த கல் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப நேரம் கூலிங் கொடுக்கும். அதனால தான் நான் வந்து பார்த்திங்கனாக்கா அதை வந்து நனைக்காமல் நான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா துணியையும் சரி அந்த கல் மண் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஈரப்படுத்தி யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த ரூமில் இதை பயன்படுத்த போகிறீங்களோ அந்த ரூமில் நீங்கள் வந்து சீலிங் ஃபேனுக்கு பதிலாக டேபிள் ஃபேன் வந்து யூஸ் பண்ணுங்கள். டேபிள் ஃபேன் போட்டுட்டு அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஐஸ் பவுலை வச்சுருங்க.
அந்த காற்று படும்போது அந்த சில்னஸ் வந்து உங்கள் ரூம் ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இதுக்காக நீங்கள் வந்து ஏசி போட வேண்டாம், இதனால் கரண்ட்டு பில் அதிகமாக வரும் அப்படின்ற கவலையே உங்களுக்கு வேண்டாங்க. இன்னொன்று வந்து நீங்கள் சீலிங் ஃபேனுக்கு பதிலாக இதை பயன்படுத்தும் போது உங்களோட ரூமில் உங்களோட டோரை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. அப்போ சில்னஸ் வந்து டக்குன்னு வந்து உங்களோட ரூமில் கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப நேரத்துக்கு மெயின்டைன் ஆகும். டோர் ஓப்பனில் இருந்தது அப்படின்னாக்கா அந்த சில்னஸ் வந்து வெளியில் தான் போகுமே தவிர உங்களோட ரூம் வந்து கூலிங் ஆகாது. ஸோ கரண்ட் இருக்கும்போது ஃபேன் கடியில் வைக்கலாம். கரண்ட் இல்லைனா அப்படின்னு கேட்கலாம். கரண்ட் இல்லை அப்படின்னா உங்களோட வீட்டில் எது நல்லா கெட்டியாக இருக்குதோ அந்த துணியை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஐஸ் க்யூப்பில் நீங்கள் போட்டுட்டு நல்லா அதை வந்து பார்த்திங்கனாக்கா உங்களோட விண்டோக்கு பக்கத்தில் நீங்கள் வச்சுட்டிங்க அப்படின்னாவே போதும். விண்டோவிலேருந்து வரக்கூடிய அந்த காற்றுக்கு உங்களோட ரூம் ஃபுல்லாகவே நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த கூலிங் வந்து ஸ்ப்ரெட் ஆகுங்க. ஸோ இதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ நான் சொல்லிக்க அந்த டிப்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறையா டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கிறேன், அதையுமே செக் பண்ணி பாருங்கள்.